அனைவருக்கும் வணக்கம் மிதனராசனிகர்களுக்கு உங்களுடைய வாழ்வில் ஒரே இரவில் உங்களுடைய வாழ்க்கை மாறும் தருணமாக இந்த மகா சிவராத்திரி அமைகிறது மகா சிவராத்திரி ஆனா இன்று நீங்கள் ராசியில் பிறந்த நீங்கள் சிவபெருமானை இவ்வாறு வழிபடுங்கள் இப்படி நீங்கள் வழிபடுவதன் மூலமாக உங்களுடைய வாழ்வில் எண்ணற்ற நன்மைகள் ஏற்படும் அந்த வகையில் வகை ராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன பாதகங்கள் என்ன மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம் அந்த வகையில் மிதனராசனையர்களுக்கு புண்ணியம் தரும் ஒரு நாளாக இந்த மகா சிவராத்திரி அமைகிறதுங்க சிவராத்திரியை பொறுத்த வரைக்கும் சிவபெருமானுக்கு முக்கிய விரத வழிபாடுகளில் ஒன்றாக இந்த மகா சிவராத்திரி அமைகிறது இந்த மகா சிவராத்திரியில் சிவனை வழிபட்டால் பல விதமான துன்பங்களிலிருந்தும் விடுபடலாம் என்பது நம்பிக்கை அன்றைய தினம் சிவபக்தி இரவு முழுவதும் தூங்காமல் கண் விழித்திருந்து சிவநாமத்தை உச்சரித்தபடி சிவனை வழிபடுவார்கள் ஒவ்வொரு மாதமும் சிவராத்திரி தினம் வந்தாலும் மாசி மாதத்தில் வரும் தேய்விரை சதுர்தசினாலேயே மகா சிவராத்திரி என்று போற்றி வணங்குகிறோம் மகா சிவராத்திரி சிவராத்திரியின் பற்றி பல புராண தகவல்கள் உள்ளன அந்த வகையில் முதலாவதாக பிரளய காலத்தின் போது பிரம்மனும் அவரால் படைக்கப்பட்ட அனைத்து ஜீவராசிகளும் அழிந்துவிட்டன இதையடுத்து அன்றைய இரவு பொழுதில் பார்வதி தேவி சிவபெருமானை நினைத்து பூஜை செய்தார் நான்கு ஜாமங்களிலும் இரவு முழுவதும் ஆகம விதிப்படி அர்ச்சனை செய்தார் அம்பிகை இவ்வாறு சூரிய அஸ்தமன நேரம் முதல் மறுநாள் சூரிய உதயம் வரை பூஜை செய்த காலமே மகா சிவராத்திரி என்று அழைக்கப்படுகிறது இந்த பூஜையின் முடிவில் பார்வதிக்கு சிவபெருமான் காட்சி கொடுத்தார் அவரிடம் சிவராத்திரி என்று சூரியன் மறைந்தது முதல் மறுநாள் காலை சூரியன் உதயமாகும் வரை தங்களை பூஜை செய்பவர் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு எல்லா விதமான பாகியங்களையும் தந்து முடிவில் மோட்சத்தையும் அளிக்க வேண்டும் என்று பார்வதி தேவி வேண்டினார் சிவபெருமானும் அப்படியே ஆகட்டும் என்று அருள் புரிந்தார் ஒரு சமயம் மகாவிஷ்ணுவுக்கும் பிரம்மனுக்கும் இருவரில் யார் பெரியவர் என்ற போட்டி ஏற்பட்ட போது சிவபெருமான் அடிமுடி காண முடியாத ஜோதிப்பிளம்பாக உயர்ந்து நின்றார் அதில் ஈசனின் முடியையோ அடியையோ காண்பவர்களே பெரியவர்கள் என சொல்லப்பட்டது இதையடுத்து பிரமதேவன் அன்னப்பறவை உருவம் கொண்டு முடியை தேடி மகாவிஷ்ணு வராக உருவம் கொண்டு பாதாளத்தை தோண்டியபடி ஈசனின் அடியை தேடியும் புறப்பட்டனர் இந்த கோலத்தையே லிங்கோத்பவர் கோலம் என்பார்கள் மகா நாளில் இந்த திருக்காட்சி காண கிடைத்தது என்கிறார்கள் அதே போல் ஒரு காலத்தில் கிருத யுகத்தில் துர்வாச முனிவர் தனக்கு மகாலட்சுமி அளித்த மாலையை இந்திரனுக்கு கொடுத்தார் அதை இந்திரன் தன் வாகனமான ஐராவதத்தை வாங்கச் சொல்ல யானையோ அந்த மாலை அலட்சியமாக வாங்கி காலில் போட்டு மிதித்தது இதனால் கோபமடைந்த துர்வாச முனிவர் இந்திரன் தன் செல்வத்தை இழந்து போவான் என்று சபித்தார் செல்வத்தை செல்வத்தை இந்திரன் சென்று பெற முயற்சித்தார் அதன்படி இந்திரன் பூஜித்த காலமே மகா சிவராத்திரி என்கிறார்கள் அதே போல ஒரு காலத்தில் தேவர்கள் அமிர்தம் வேண்டி மந்தார மலையை மத்தாகவும் வாசிகி பாம்பை கயிறாகவும் கொண்டு பார்க்கடலை கடைய முற்பட்டனர் ஆனால் தேவர்களால் பார்க்க கடலை கடைய முடியவில்லை எனவே துணைக்கு அசுரர்களை அழைத்தனர் அசுரர்களும் தேவர்களும் சேர்ந்து திருப்பார் கடலை கடைந்த போது ஆழகாலம் என்ற கொடிய விஷம் வெளிப்பட்டது அதன் சக்தியால் அனைத்து உயிர்களும் வெப்பத்தில் துன்பப்பட்டன இதை கண்டு பார்வதி தேவி பரமேஸ்வரனிடம் முறையிட்டார் உடனே பரமேஸ்வரன் அந்த ஆழகால விஷத்தை எடுத்து கொண்டார் இதனால் மயங்கி சரிவது போல் இருந்த நீலகண்டரை கண்ட தேவர்கள் பயந்து சுவாமி தாங்கள் கண்விழித்து எங்களை காக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து னர் அவ்வாறு தேவர்கள் சிவபெருமானை பூஜித்த காலவே மகா சிவராத்திரி என்று அழைக்கப்படுகிறது அதே போல் முன்பொரு சமயம் ஒரு காலத்தில் வேடன் ஒருவன் காட்டில் வேட்டையாடி தன் குடும்பத்தை காப்பாற்றி காட்டில் வேட்டையாட சென்ற போது வேடனுக்கு எதுவும் கிடைக்கவில்லை எனவே விலங்குகளை தேடி நீண்ட தூரம் காட்டிற்குள் சென்றான் அவ்வேளையில் வேடனை தாக்க ஒரு புலி பாய்ந்து வந்தது இதனால் பதனி போன வேடன் இருந்த மரத்தின் மேல் ஏறி அமர்ந்தான் இரவு முழுவதும் புலி அந்த மரத்தை சுற்றி வந்தது வேடன் எதுவும் சாப்பிடாமல் இரவு முழுவதும் அந்த மரத்தின் கிளைகளை பற்றியபடியே இருந்தான் மறுநாள் பொழுது விடிந்ததும் வேடன் வீடு திரும்பினான் பல ஆண்டுகள் வாழ்ந்த அந்த வயது முதிர்ச்சியால் இறந்தான் அந்த வேடனின் ஆன்மா யமலோகம் சென்றது பல மிருகங்களை வேண்டையாடிய வேடனின் பாவ கணக்கள் எதுவும் இல்லை என்று சித்திரகுப்தன் சொன்னது யமதர்மனுக்கு அதிர்ச்சி அளித்தது வேடன் செய்த புண்ணியம் என்ன என்று பார்க்க முன்பு புலிக்கு பயந்து வேடன் ஏறி அமர்ந்தது வில்வ மரமாகும் அன்றைய தினம் மகா சிவராத்திரி பயத்தில் கைகள் நடுங்க கிளைகளை பற்றி இருந்ததால் அந்த நடுக்கத்தில் வில்வ இலைகள் உதிர்ந்து கீழே விழுந்தன வில்வ இலைகள் விழுந்த இடத்தில் ஒரு பழமையான சிவலிங்கம் மண்ணில் புதைந்திருந்தது மகா சிவராத்திரி அன்று சாப்பிடாமல் வில்வ இலைகளால் சிவலிங்கத்தை அர்ச்சனை செய்த புண்ணியம் வேடனுக்கு கிடைத்தது என்பதை யமதர்மனும் சித்திரகுப்தனும் அறிந்தனர் அந்த வகையில் இந்த சிவராத்திரி விரதம் இரு இருப்பவர்கள் தெரியாமல் செய்த பாவங்களுடன் தெரிந்தே செய்த பாவங்களுக்கும் நம்மை விட்டு நீங்கும் என்பது ஐதீகம் சிவராத்திரி விரதத்தை யார் வேண்டுமானாலும் கடைபிடிக்கலாம் வருடம் முழுவதும் விரதம் மேற்கொள்வது நூறு அஸ்வமேத யாகம் செய்வது பலமுறை கங்கையில் நீராடுவது ஆகியவை கூட ஒரு சிவராத்திரி விரதத்திற்கு ஈடாகாது சிவராத்திரி முற்கு முன்தினம் ஒரு வேலை மட்டுமே சாப்பிட வேண்டும் சிவராத்திரி அன்று அதிகாலையிலேயே எழுந்து நீராடி சூரிய போது வீட்டில் பூஜை செய்ய வேண்டும் அதன் பின் சிவன் கோவிலுக்கு சென்று முறைப்படி தரிசனம் செய்ய வேண்டும் நான்கு கால பூஜையிலும் கலந்து கொண்டு சிவபெருமானுக்கு நடைபெறும் அபிஷேகம் அலங்காரங்களை கண்டுகளிக்க வேண்டும் அப்போது இறைவனின் திருநாமத்தை தவிர வேறு எதையும் உச்சரிக்க கூடாது இரவு முழுவதும் கண் விழித்திருக்க வேண்டும் ஆலயத்திற்கு சென்றுதான் கண் விழித்திருக்க வேண்டும் என்று கிடையாது வீட்டிலும் கூட மகா சிவராத்திரி அன்று நான்கு ஜாமங்களிலும் முறைப்படி பூஜை செய்து ஈசனுக்கு வெல்வத்தால் அர்ச்சனை செய்வது உரிய பலனை தரும் மகா சிவராத்திரி விரதம் இருப்பவர்கள் ஐந்தெழுத்து மந்திரமான சிவாய நம என்ற சொல்லை நூத்தி எட்டு முறை அல்லது ஆயிரத்தி எட்டு முறை உச்சரித்து பூஜிக்க வேண்டும் நான்கு ஜாம பூஜைகளும் முடிந்த பிறகு மறுநாள் காலைகள் நேராடி இறைவனுக்கு படைத்த நெவேதியங்களை தானம் அளித்தும் விரதம் இருப்பவர்கள் உண்டும் விரதத்தை முடிக்க வேண்டும் தொடர்ச்சியாக இருபத்தி நான்கு வருடங்கள் சிவராத்திரி விரதம் இருப்பவர்கள் சிவகதி அடைவார்கள் என்பது அத்துடன் அவர்கள் இருபத்தி தலைமுறைகளும் நர்கதி அடைந்து முக்தி அடைவார்கள் பல புண்ணியங்கள் செய்த பலன் கிடைக்கும் என்கின்றன புராணங்கள் அந்த வகையில் உங்களுக்கு இந்த மகா சிவராத்திரியான இன்று மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும் போது பாக்கியஸ்தான் பலம் பெறுகிறது அங்கே ராகுவும் இருக்கிறார் நினைத்த காரியம் நடந்து விடுங்க பொருளாதார சிரமம் குறையும் சுக்கரன் பலமாக இருப்பதால் கொடுக்கல் வாங்க சிரமம் இன்றி நடக்குங்க வரவேண்டிய கடன்கள் ிவிடும் வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெற இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு அதே போல் திருமணத்திற்கான வரன் பார்க்கிறவர்களுக்கு நல்ல வரனாக அமையுங்க ராசியாதிபதியும் ஒன்பதில் அமர்ந்திருப்பதால் மாமன் வழி மன மாறுங்க தொழில் வியாபாரத்தில் சுறுசுறுப்பு அதிகரிக்கும் ஐடி மற்றும் பத்திரிகை துறையில் உள்ளவர்களுக்கு புதிய வாய்ப்புகளை பெற்று தருங்க சேமிப்பு உயர இருக்கு அதேபோல் குடும்பத்தில் கருத்து வேற்றம் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும் அந்த வகையில் மிதன இக்கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது மகா சிவராத்திரியான என்று வீட்டிற்கு அருகில் உள்ள சிவாலயத்திற்கு சென்று சிவபெருமானுக்கு வில்வ இலை சாற்றி வழிபடுங்க எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் நிச்சயம் ஏற்படும்